om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, உனக்காக உன் அப்பன் முருகன் நான் கொண்டு வந்திருக்க இந்த விபூதியை தொட்டு விட்டாய் தானே. இனிமே நீ கவலைப்படவே வேணாம். உனக்கு சந்தோஷத்தை தரக்கூடிய ஒரு நல்ல செய்தி, சுபமங்களகரமான அந்த சந்தோஷ செய்தி சீக்கிரம் உன் வீடு தேடி வரப்போகுது. இந்த விபூதியை தொட்ட உன் வாழ்க்கையில இனி எல்லா சந்தோஷங்களையும் மிக பெரிய அளவில் நீ அனுபவிக்கப் போகிறாய் என் செல்வமே. சில பேரு ஏன் வாயி நான் பேசுறேன் என்னுடைய நாக்குன்னு நரம்பில்லாத நாக்கில் இஷ்டத்துக்கு பேசி அடுத்தவங்க மனசை காயப்படுத்திடுறாங்க. அப்படி மற்றவர்கள் உணர்வுகளை காயப்படுத்தக்கூடிய வார்த்தைகளை நீ ஒருபோதும் பேசிவிட வேண்டாம் என் செல்வமே. ஏன்னா அப்படி நீ பேசக்கூடிய வார்த்தைகளை அவங்க மன்னிச்சாலும் அவங்க மனசுல இருந்து அது மறைய போவதில்லை. அப்படி அடுத்தவர் மனம் காயப்படும்படி யார் பேசினாலும் அதற்குரிய தண்டனையை மிகப்பெரிய பாவமாக நான் கொடுத்தே தீருவேன். ஏன்னா ஒவ்வொருத்தரையும் மற்றவங்க சுலபமா குறை சொல்லிடலாம். ஆனா அவங்கவங்க இடத்துல இருந்து பார்த்தால் தானே, அவரவர் நிலையில் நின்று பார்த்தால் தானே அவங்க மனசுல இருக்கிற வலியும் வேதனையும் பிரச்சனையும் என்னன்னு தெரியும். அது தெரியாம நீ நினைச்சது போல அவங்க ஏதோ ஒரு விஷயத்தை செய்யல, தப்பா செஞ்சுட்டாங்கன்றதுக்காக அவங்க நிலைமையை புரிஞ்சுக்காம அவர்கள் மனம் காயப்படும்படி நீ பேசிவிட வேண்டாம். நிச்சயமா யார் தவறு செய்தாலும் அதற்கு தண்டனையை கொடுப்பது போல ஒருவர் செய்த தவறை சரியா புரிஞ்சுக்காம நீ வருத்தப்படும்படி பேசினாலும் அதற்குரிய தண்டனையை பெற நேரிடும் என் செல்வமே. நீ கவலைப்படாத. உனக்கு வாழ்க்கையில எப்படி நடந்துக்கணும், எதை எப்படி அணுக வேண்டும் என எல்லா சூட்சுமங்களையும் சொல்லித் தருவதற்காக தான் நான் வந்திருக்கேன். காலம் என்பது எல்லா கஷ்டங்களுக்கும் பின்பு கண்டிப்பாக மகிழ்ச்சியினை அதுக்குள்ள கொடுக்கும். அப்படிதான் உன் வாழ்க்கையிலையும் இத்தனை நாளா கஷ்டத்திலும் பிரச்சனையும் சிக்கி தவிச்சுக்கிட்டு இருந்த உன்னை காப்பாத்தி உனக்கான நல்ல விஷயத்தை தருவதற்காக உன் அப்பன் முருகன் உன்னை தேடி வந்திருக்கேன். யாரோ உன்னை தவறா நினைச்சு பேசிட்டாங்களே நினைச்சு புலம்பாம அவங்க இவ்வளவுதான் என்னை புரிஞ்சு வச்சிருக்காங்கன்னு நினைச்சு விலகிடுவதுதான் சிறப்பான பதிலடி. உன்னை யார் குறை சொன்னாலும் குற்றம் சாட்டினாலும் அல்லது தேவையில்லாம விமர்சனம் செய்தாலும் அதை நீ பெருசா எடுத்துக்க வேணாம். அதே நேரத்துல உன்னுடைய சுயமதிப்பையும் கௌரவத்தையும் தன்மானத்தையும் இழந்து ஒருத்தரிடம் போய் அன்பு கொடுக்கணுன்ற அவசியமும் உனக்கு இல்லை என் செல்வமே. அப்படி நீ உன்னுடைய தன்மானத்தை எல்லாம் இழந்து போனாதான் அவங்க உனக்கு அன்பு தருவாங்க, உன்கிட்ட பாசமா பேசுவாங்கன்னா அப்படிப்பட்ட அன்பும் பாசமும் உனக்கு வேண்டாம் என அவர்களை விட்டு தனியே பயணிக்க தயாராயிரு. உன்னுடைய வாழ்க்கை பாதையில் நீ சரியாக இருந்தால் உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் சிறப்பானதாக நான் நடத்தி முடிப்பேன். உன்னை மற்றவங்க எந்த இடத்துல வச்சிருக்காங்க, அவங்க உனக்கு எந்த அளவுக்கு மதிப்பும் மரியாதையும் கொடுக்குறாங்கன்றதே சில பல ஏமாற்றங்களுக்கு பிறகுதானே புரியுது. நீ என்னவோ எல்லாரும் உன்னை போல நல்லவங்களா இருப்பாங்க, நீ அவங்கள மதிக்கிற அளவுக்கு, நீ அவங்க மேல பாசம் வச்சிருக்க அளவுக்கு அவங்களும் உன் மேல பாசம் வச்சு மரியாதை கொடுப்பாங்கன்னு நினைச்சுக்கிட்டு இருந்த. ஆனா இப்போது நடந்த சில விஷயங்கள் மூலமாக அவங்க உன் மனசுல என்னவா இருக்காங்க, நீ அவங்க மனசுல என்னவா இருக்கன்ற உண்மையெல்லாம் புரிந்து விட்டது தானே.
நீ எதை விதைக்கிறாயோ அதுதான் நாளைக்கு அறுவடைக்கு வரும். அதனால எப்போதுமே நல்ல செயல்களை மட்டும் விதையாக போடு. உன் வாழ்க்கையில நடக்க வேண்டிய விஷயங்களை எல்லாம் நான் பார்த்துக்கிறேன். நீ என்னதான் அடுத்தவங்களுக்காக கஷ்டப்பட்டு வேலை செஞ்சாலும் அல்லது அவங்களுக்காக ஓடி ஓடி உழைச்சாலும் கடைசியில நீ என்ன எனக்கு பெருசா செஞ்சுட்டேன்னு உன்னுடைய குறைகளை மட்டும் சுட்டி காட்டக்கூடியவர்கள் தானே உன்னை சுத்தி இருக்காங்க. அது உன் குடும்பத்து ஆளுகளா இருந்தாலும் சரி, உன்னுடைய சொந்தக்காரங்களா இருந்தாலும் சரி, அல்லது உன்னுடைய அலுவலகத்திலே இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, நீ என்னதான் கஷ்டப்பட்டு பாடுபட்டு உழைச்சாலும் வேலை செஞ்சாலும் சம்பாதிச்சு கொட்டினாலும் அவரவர்களுக்கு நீ என்ன செஞ்சன்றதை என்ன செய்யலைங்கிறத தான் அவங்க பெருசா பேசுவாங்க. யாரா இருந்தாலும் விட்டு கொடுத்து போகலாம், அதில் தவறே இல்லை. ஆனா உன்னை மதிக்காத இடத்துல யாரையும் நீ விட்டு கொடுப்பதற்கு பதிலாக அவர்களை விட்டு விலகி நின்று விடு என் செல்வமே. உறவுகள்ன்றது முக்கியம்தான், ஆனா அதை விட உன் தன்மானம் என்பது உன் அப்பன் முருகன் எனக்கு மிகவும் முக்கியமா இருக்கு. யாரெல்லாம் உன் கூட இருப்பாங்க, யாரெல்லாம் உன்னை விட்டு விலகுவாங்கன்றத காலம் முடிவு செய்வது கிடையாது. ஒவ்வொரு மனிதனுடைய நடத்தையும் வார்த்தையும் பொறுத்து தானே அருகில் மனிதர்கள் இருப்பதும் விட்டு விலகுவதுமாக இருக்கு. நீ எப்போதுமே எல்லாரிடமும் நல்ல வார்த்தைகளை, நன்மை தரக்கூடிய வார்த்தைகளை பேசு. நிச்சயமா உனக்கு எல்லாரும் உயர்ந்த மதிப்பையும் மரியாதையும் கொடுக்கும்படி நான் பார்த்துக்கிறேன். பால் சுத்தமா இருந்தா மட்டும் போதாது, பாத்திரமும் சுத்தமா இருந்தா தானே பால் திரிஞ்சு போகாம இருக்கும். அதே போல என் அன்பு பிள்ளையான நீ மட்டும் நல்லவனா இருந்தா போதாது, உன்னை சுத்தி இருக்கவங்களும் நல்லவங்களா இருந்தாதான் உன் வாழ்க்கையில நீ நினைச்ச காரியத்தை சாதிக்க முடியும் என் செல்வமே. அப்படி இல்லாம உன்னை சுத்தி போட்டி பொறாமை உள்ளவங்களெல்லாம் கூட வச்சுக்கிட்டு நீ நல்ல விஷயத்தை செய்யணும்னு நினைச்சீனா அவர்கள் எப்போதுமே ஒரு பொறாமை எண்ணத்தோடும் காழ்ப்புணர்ச்சியோடும் எதிர்மறையான எண்ணங்களோடும் உன்னை சுற்றி இருப்பதாலேயே உனக்கான நல்ல விஷயங்களும் நடக்காம போயிடும். அதனாலதான் எப்பவுமே உனக்கு நல்லது நினைக்கிறவங்களும் உன் பக்கத்துல வச்சுக்கோ நான் சொல்றேன். நீ மேலே ஏறி போகும்போது, அதாவது வாழ்க்கையில முன்னேறி போகும்போது எல்லாரிடமும் இனிமையாய் பொறுமையாய் பணிவாய் பேசு. ஏன்னா எப்போ என்ன நடக்கும்னு யாருக்கும் தெரியாது தானே. மேலே ஏறி போனவர் நாளைக்கே கீழே இறங்கக்கூடிய சூழ்நிலை வரும்போது மீண்டும் அவர்களையெல்லாம் சந்திக்க வேண்டி வரும். அப்போது அவர்கள்ட்ட நீ நல்லா நடந்திருந்தா தானே அவங்க திரும்ப உன்கிட்ட நல்லா நடந்துக்குவாங்க. அப்படி இல்லாட்டி காசு பணம் வரும்போது அதிகமா ஆட்டம் போட்ட மனிதர்கள் மீண்டும் அவர்களை சந்திக்கும் போது அவர்கள் உன்னை காரி உமிழக்கூட சூழ்நிலை வந்துவிடுமேன் செல்வமே. அதனாலதான் எந்த சூழ்நிலையிலும் எவ்வளவு காசு பணம் வந்தாலும் வாழ்க்கையை வசதியாக மாறி போனாலும் பணிவோடும் பண்போடும் நீ நடந்துக்கணும்னு சொல்றேன். உன் வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கணும்னா அதுக்கு ரெண்டே வழிகள் தான் இருக்கு. நீ எப்போதும் அன்பாக இருக்கணும், அதே போல உன்னை சுற்றி இருக்கக்கூடிய அன்பானவர்களோடு நீ இருக்கணும். நீயும் அன்பா இருக்கணும், உன்னை சுத்தி இருக்கவங்களும் அன்பா இருக்கும்படி பார்த்துக்கிட்டீன்னா உன் வாழ்க்கையே மிகவும் அழகானதாக அன்பு நிறைந்ததானதாக வெற்றிகரமானதாக மாறிவிடும். உன் மனசு உடையும்படி யார் என்ன சொன்னாலும் நீ அப்போ ஒரே ஒரு விஷயத்தை ஞாபகத்துல வச்சுக்கோ. அவர்கள் கொடுத்த கஷ்டமும் அவர்கள் பேசிய பேச்சும் உன்னை செதுக்கி உனக்கு அழகான உருவத்தை கொடுக்குது. அதனால நீ பட்ட வலிக்கும் வேதனைக்கும் நன்றி கூற பழகிக்கோ. யார் உன்னை கஷ்டப்படுத்தினாலும் அந்த சூழ்நிலையில் உனக்கு பல விஷயங்கள் புரிய வருகிறது தானே. பல பிரச்சனைகளை சந்திக்கும் போதும் உன் வாழ்க்கை என்னென்ற தெளிவும் புரிதலும் உனக்கு உண்டாகிறது தானே. அவ்வளவுதான் வாழ்க்கை. மகிழ்ச்சியா இருப்பதென்பது மிகவும் சுலபமான விஷயம். ஆனால் மகிழ்ச்சியாக இருப்பது போல் நடிப்பதென்பது மிகவும் கஷ்டமான விஷயம் அல்லவா? நீ எப்போதும் உண்மையான மகிழ்ச்சியோடு சிரிச்ச முகமா இருக்கணும்னு ஆசைப்படுவனே தவிர சும்மாவே அடுத்தவங்க முன்னால சிரிச்சுக்கிட்டு மனசுல கஷ்டத்தை சுமந்தவளாக வாழக்கூடாது. அதனாலதான் எப்போதும் நல்லதே நினைச்சு நல்ல வாழ்க்கையை வாழ பழகுன்னு சொல்றேன். உன்னை பத்தி யார் என்ன நினைச்சாலும் அதை நீ பெருசா கவலைப்பட வேணாம். ஏன்னா உன்னை பத்தி நீ அறியாததையா அவர்கள் அறிந்துவிட போகிறார்கள். உனக்கு தெரியும் நீ யாரு, உன்னால என்ன செய்ய முடியும், உன்னுடைய குணம் என்ன, நீ எந்த விஷயத்தை எப்படி யோசிப்பன்னு. அப்படி இருக்கும்போது அடுத்தவர்கள் உன்னை பற்றி என்ன சொன்னாலும் அதுக்கு பெருசா முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய அவசியம் உனக்கு இல்லை என் செல்வமே. வாழ்க்கையில வலியும் வேதனையும் அனுபவிச்சு கஷ்டப்பட்டு முன்னுக்கு வந்தவர்கள் உனக்கு வழிகாட்டினாங்கன்னா அது நிச்சயம் சிறந்ததாகத்தான் இருக்கும். அனுபவப்பட்டவர்களின் வார்த்தைகளுக்கு எப்போதும் அதிக மரியாதை கொடுக்க பழகு. சில பேருக்கு வார்த்தைகளிலும் எழுத்துகளிலும் இருக்கும் நேர்மை செயல்கள்ல இருக்காது. ஆமா, எழுதுவாங்க, கதை கதையா எழுதுவாங்க, புத்தகமா எழுதுவாங்க, மேடை பேச்சுல பேசுவாங்க. ஆனா எல்லாரும் நல்லவன் போல் பேசினாலும் எழுதினாலும் அவர்கள் செயலும் வாழ்க்கையும் அப்படி இருந்து விடுவது கிடையாது. நீ பெருசா அடுத்தவங்களுக்கு அறிவுரை சொல்ல வேணாம். நான் அப்படி இப்படின்னா எதுவும் பெருமை பேசிக்கொள்ள வேண்டாம். ஆனால் உண்மையான நேர்மையான நல்ல பிள்ளையாக உன் வாழ்க்கையை மட்டும் வாழப்பார் என் செல்வமே. உனக்கு பிடிக்காத விஷயங்களை கண்டும் காணாமல் கடந்து போய் நிம்மதி நிறைந்ததாக இருக்கும். எல்லா விஷயங்களையும் எதிர்பார்த்து தேடிக்கொண்டே இருப்பதை விட தேடல்களை குறைத்து கொள்ளும் போதுதானே வாழ்க்கை மிகவும் அழகானதாக மாறும். இனி உன் வாழ்க்கையில எல்லா நல்ல விஷயங்களையும் உனக்காக உன் அப்பன் முருகன் நான் நடத்தி முடிக்கிறேன். om muruga.